ஜெயலலிதாவின் கார் டிரைவர் கனகராஜ் மர்ம மரணத்தைத் தொடர்ந்து முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவின் கார் டிரைவரும் விபத்தில் மரணமடைந்துள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடநாடு எஸ்டேட் காவலர் கிருஷ்ணபகதூர் மர்மமான முறையில் மரணமடைந்தார். பங்களாவினுள் இருந்த பொருட்களும் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த ஜெயலலிதாவின் கார் டிரைவர் கனகராஜ் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் மர்மமான முறையில் சாலை விபத்தில் மரணமடைந்தார். இதே நேரத்தில் கனகராஜின் நண்பரும் கொலை வழக்கில் தொடர்புடையவருமான சாயன் என்பவர் கேரள மாநில சாலை விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்தார். அவருடைய மனைவியும் குழந்தையும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இவர்களது உடலை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் விபத்தில் பலியான சாயனின் மனைவி மற்றும் குழந்தை ஆகிய இருவரும் கொலை செய்யப்படவில்லை, விபத்தில்தான் மரணமடைந்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மற்றொரு அதிர்ச்சியாக ஜெயலலிதாவால் பதவி வழங்கப்பட்டு பின் வருமான வரித்துறை சோதனை காரணமாக பதவியை இழந்த முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவின் முன்னாள் கார் ஓட்டுநர் ரவிச்சந்திரன் தற்போது மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய இயக்குனர் ஜெயாவிடம் டிரைவராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு வேலை முடித்து தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது சென்னையை அடுத்த தாம்பரம் பகுதியில் பேருந்து மோதி மரணமடைந்தார். சென்னையை அடுத்த தாம்பரம் பகுதியில் பேருந்து மோதி மரணமடைந்தார். தொடர்ந்து முக்கிய புள்ளிகளிடம் கார் டிரைவர்களாக பணியாற்றியவர்கள் மர்மமான முறையில் விபத்தில் மரணமடைவதால் மற்ற கார் டிரைவர்கள் மிகுந்த பீதியில் உள்ளனர். மேலும் ஜெயலலிதாவின் கார் டிரைவர் மரணத்திற்கும் ராம்மோகன் ராவின் கார் டிரைவர் மரணத்திற்கும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.